பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai Tv யின் உலக செய்திகள். ஈரானிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. நைசன் சொல்கிறார், இந்த தாக்குதல் இனிமேல் மிக கொடூரமானதாக இருக்கும் என்று சொல்கிறார். Gaza வாசிகள் தகுதியற்றவர்கள் என்று ஒரு நாய் சொல்லியிருக்கான். இந்த விஷயத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். ஈரானுடைய பிரச்சனை சமீப காலமா மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதுல இன்னைக்கு ஈரானுடைய ஆட்சி இன்னைக்கு எப்படி இருக்கிறது, அதை கலைக்கணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு உக்கிரமான வெறி கொண்டு அமெரிக்கா அலைஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுக்கிடையில அங்க இருக்கக்கூடிய சர்வதேச நெருக்கடி குழுவினுடைய தலைவர் நைசன் சொல்கிறார், கடந்த காலங்கள்ல பன்னெண்டு நாள் போரின் போது ஈரானுடைய அந்த போர்ட்டு இஸ்பஹான் மீது அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபதுல காசிம் சுலைமான் ஈராக்ல உள்ள பாக்தாத்ல கொல்லப்பட்டார். இந்த இரண்டு நடவடிக்கைகளுக்கும் ஈரானுடைய எதிர்வினை என்பது ரொம்ப சாதாரணமா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப நடைபெறக்கூடிய இந்த விஷயத்துல Trump எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கையின் போது ஈரானுடைய தாக்குதல் வந்து எப்படி இருக்கும்னா மிக கொடூரமானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான காரணத்தை அவர் தெரியப்படுத்துறாரு. முன்னாடி நடந்ததெல்லாம் வெறுமன ஒரு ஆஹ் நிர்வாக செட்டமைப்பு கூட உள்ளது, ஆனா இது அப்படி கிடையாது. ஆட்சியே மாற்ற நினைக்கிறாங்க. தன்னுடைய ஆட்சியே கவிழும் போது இவங்க எத்தகைய நிலையை வேணாலும் எடுப்பாங்க அப்படிங்கிற தகவலை நைசன் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரியே பல சம்பவங்கள் நடந்திருக்குங்க. பாருங்க, ஐநாவுல இருக்கு, ஐநாவுல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஐநாவுல அமெரிக்காவினுடைய மைக் வாட்ஸ் இவர் என்ன பேசுறாருன்னா, நாங்க ஈரானுடைய மக்கள் பக்கம் நிக்கிறோம். அடப்பாவிகளா, எவ்வளவு ஒரு பொழுது மூட்டை பாருங்களேன். ஈரானுடைய பக்கம், மக்களுடைய பக்கம் நாங்க நிக்கிறோம், ஈரான் மக்களுக்காக நாங்க எல்லா உதவிகளையும் செய்ய போறோம், ஈரான் மக்கள் ரொம்ப அங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அவங்க பேசுறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஈரானுடைய தூதர் ஹசன் அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு நடிப்பு வேலை, இது மாதிரி பல இடங்கள்ல மக்கள் பாதிக்கப்பட்ட போது இவர்களால இவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல, இவங்க ரெட்டை வேடம் போடுறாங்க அப்படிங்கிற இரண்டு பேச்சுவார்த்தையிலும் இரண்டு சண்டையிலும் ஐநாவுல ஒரு புறம் நடந்திருக்கு. இது எல்லாமே என்ன காட்டுது என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கினுடைய நிபுணத்துவம் பெற்ற ஃபசூர் ரஹ்மான் என்ன சொல்கிறார் என்று சொன்னா, ஈரானுடைய விஷயத்துல அமெரிக்கா கையாளக்கூடிய இந்த விஷயத்துல இவங்க இப்ப நினைச்சிருந்தா ரிஜிம் ஆட்சி முறை மாற்றம் செஞ்சிருக்கலாம், ஆனா அதை அவங்க செய்யாம இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, ராணுவ நடவடிக்கையே Trump விரும்பக்கூடியவரா இருக்கிறாரு. தன்னை வந்து ஒரு உலக மகா தலைவராக காட்டிக் கொள்வதற்காக அவர் முயற்சி செய்யறாரு. அதனால ராணுவ நடக்கிய நடவடிக்கையே இவர் விரும்புறாரு அப்படிங்கிற தகவலையும் இன்னைக்கு ஃபசூர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தாங்க தருது. ஏன்னா எந்த ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாட்டின் மீது இன்னொரு நாட்டு போர் தொடுத்தா அப்பாவி மக்கள் இறந்து போவாங்க அப்படிங்கிறதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. அப்ப இது மாதிரியான தாக்குதலை ஒரு காலமும் நம்ம வரவேற்க கூடாது. அதே சமயம் ஈரான் இதற்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்குது. அதற்காக என்ன விலை கொடுக்க வேணாலும் பரவாயில்ல, ஏன்னா இது எங்க ஆட்சி சம்பந்தப்பட்டது, இது கடவுளுடைய ஆட்சி என்பது அவர்களுடைய நம்பிக்கையா இருக்கிறனால எந்த நிலைக்கு வேணாலும் நாங்க செல்லுவோம் அப்படிங்கறதுதான் ஈரானுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கு. நம்மளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், ஈரானுடைய விஷயத்துல மற்ற நாடுகள்லாம் என்ன செய்யறாங்க, குறிப்பா ஈரானுடைய கூட்டாளியா இருக்கக்கூடிய ரஷ்யா, ஈரானுக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய சீனா, இவங்கெல்லாம் இந்த விஷயத்துல உள்ள வருவாங்களா? ஏன்னு சொன்னா Trump என்ன பண்றாரு, அவருக்கு ராணுவ நடவடிக்கை தான் விருப்பமா இருக்குது அப்படிங்கறத அவர் தெரியப்படுத்திருக்கிறாரு. இந்த மாதிரியான சூழ்நிலை சீனா என்ன பண்ணுவாங்க, ரஷ்யா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உண்மையான நிலவரம் என்னன்னு சொன்னா வெறுமன அறிக்கையா மட்டும்தான் இருக்கும். எப்படி இருக்கும்? வெறுமன அறிக்கை, நான் கண்டனம் தெரிவிக்கிறோம் இப்படிங்கிறதாகத்தான் இருக்கும். ரஷ்யா எந்த ஒரு காலகட்டத்திலையும் தங்கள் வந்து அந்த ஈரானுக்கு ஆதரவா இருந்து பக்கபலமா நாங்க இருப்போம் அப்படின்னு சொன்னதில்லை. எப்படி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்குதோ அது மாதிரி ரஷ்யா வந்து ஈரானுக்கு ஆதரவா இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. சீனாவும் அப்படி கிடையாது. தேவையில்லாத வம்புல நம்ம மாட்டிக்கொள்ள கூடாது என்று அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலா இருக்கு. இதுக்கெல்லாம் உங்களுக்கு கேள்வி வந்திருக்கலாம், இப்ப முஸ்லிம் நாடுகள்லாம் என்ன பண்ணுது? முஸ்லிம் நாடுகள்லாம் இதுல வந்து கண்டனங்களை தெரிவிப்பாங்களா இல்ல களத்துல இறங்குவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுவுமே கண்டனமா தான் இருக்கும் அப்படிங்கறதான் யதார்த்தமான கள நிலவரங்க. கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்த போது, ஈரான் மீது ஜூன் மாதம் தாக்குதல் நடந்த போது எல்லா உலக நாடுகளும் முஸ்லிம் நாடுகளும் இருபத்தோரு நாடுகளும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் முஸ்லிம் நாடுகள் பாதிக்கப்படுறப்ப களத்துல இறங்கி அவங்க போராடல அப்படிங்கறதான் உண்மையா இருக்குது. இதுக்கு பல தரவுகள், பல டேட்டா நம்மளுக்கு ஆதாரமா இருக்குது. கடந்த காலங்களில் நடந்த பல சம்பவங்களை நம்ம உதாரணத்துக்காக சொல்லலாம். புரிஞ்சு கொள்வதற்காக சொல்றா இருந்தா ஆஜர்பைஜான் இது வந்து ஒரு சியா நாடு, ஆனா ஈரானுக்கு எதிரானது, இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடா இருக்குது. இது மட்டும் இல்லாம கத்தார் போன்ற அரபுலக நாடுகள்லாம் இந்த விவகாரத்துல தங்கள் கண்டனங்களை தெரிவிப்பது எதற்காகன்னு சொன்னா தங்களை பதட்டமான நிலை தங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்னா உதய்ங்கிற விமான நிலையம் கத்தார்ல இருக்கு. இது யாருடையது? அமெரிக்காவுடையது. அதே மாதிரி ரியாத்துல அமெரிக்காவுடைய ராணுவ தளவாடங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி துருக்கியிலே இருக்குது. இன்னைக்கு ஈரான் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அப்பாஸ் அராக்சி என்ன சொல்றாருன்னு சொன்னா, எங்களுடைய பகுதிகளில் தாக்கப்பட்டா இஸ்லாமிய நாடுகளை அழைச்சு உங்களுடைய பகுதிகளில் அமெரிக்காவுடைய ராணுவ தளவாடங்கள் நாங்க தாக்குவோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு அதன் காரணமா தான் ஒரு பதட்டம் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதுல இன்னொரு விஷயம், வேதனைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய ஆய்வாளர் அலெக்சாண்டர் டுமின் இவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமிய நாடுகள் இவங்க வந்து ஒரு ஒற்றுமை, ஒரு இறையாண்மையை பாதுகாப்பதற்காக பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒன்று கூடக்கூடிய அந்த நிலையில இல்ல, அவங்க அந்த சுயநல போக்குடனே அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை ரஷ்யனுடைய ஆய்வாளர் சொல்றார். இவங்க அறிக்கை விடுறதெல்லாம் வெறுமன வெற்று அறிக்கையா மட்டும்தான் இருக்குது, களத்துல இறங்கி போராடல, களத்துல உங்களுக்கு உதவி செய்யல அப்படிங்கிற தகவலை பதிவு செஞ்சிருக்கிறாரு. சரி, அவர் செஞ்சது உண்மையா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அப்படி எடுத்துக்கிட்டா நம்ம வெளிப்பட நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இதற்கு ஈரானே ஒரு ஆதாரம் எடுத்துக்கலாம். ஈரான்ல இது விதிவிலக்கு கிடையாது, ஈரானும் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, நீங்க பார்க்கலாம், சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டார், நம்ம எல்லாருக்கும் தெரியும். தூக்கிலிடப்பட்டப்ப எந்த விதமான கண்டனத்தையும் எதிர்ப்பையும் ஈரான் பதிவு செய்யல. நடப்புற உங்களுக்கு ஆதாரம் வேணும்னா இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், ஆப்கானிஸ்தான் அமெரிக்காவால டைரக்டா பாதிக்கப்பட்ட ஒரு நாடு. ஆனா காசாவாசிகளுக்கு பெரும் அளவுல குரல் கொடுக்காத ஒரு நாடு யாருன்னு சொன்னா இந்த ஆப்கான் தான் இருக்கிறாங்கிறது யதார்த்தமான உண்மையா இருக்குது. இதுதான் இன்னைக்கு அங்க அலெக்சாண்டர் சொல்றாரு, ஃபசூர் ரஹ்மான் சொல்றாங்க, எல்லோரும் சொல்றாங்க. இவங்க எல்லாம் ஒரு கூட்டு அறிக்கையா இருக்கும், இவங்களுக்கு அந்த ஒற்றுமைப்படக்கூடிய பொதுவான விஷயத்துல ஒற்றுமைப்படக்கூடிய அந்த எண்ணம் இல்ல, பரந்துபட்ட ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்ல அப்படிங்கிறத எல்லோரும் சொல்றாங்க. இதுக்கு நம்ம ஒரு நபிமொழி ஆதாரமா சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய அந்த இளமை கால பருவம், கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும்போது மக்காவுல அவங்க ஒரு குழுவோடு சேர்ந்து செயல்பட்டாங்க. அந்த குழு என்னன்னு சொன்னா நறுமண கரச ஒப்பந்தம் சொல்லுவாங்க, ஹில்ஃபுல் ஃபுதுல் ஹில்ஃபுல் முத்தையிப்னு சொல்லுவாங்க. மக்காவுல யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் அநீதிக்கு உள்ளாக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு நீதி கிடைக்க அவங்களோட சேர்ந்து நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம், அதுக்காக போராடினார்கள் என்ற செய்தியை நம்ம ஹதீஸ் கிதாபுல முஸ்னத் அஹமது என்கிற ஹதீஸ் கிதாபுல இந்த செய்தி நம்மளால பார்க்க முடியுது. ஆனா முஸ்லிம்களுக்குள்ள இப்படிப்பட்ட ஒற்றுமை இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நம்ம உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன மாதிரி பொதுமக்கள் பாதிக்கப்படுவார் என்று சொன்னா நீதிக்காக நேர்மைக்காக ஒன்றிணைந்து ஜனநாயக சக்தியோடு போராட வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கிறது என்பதை ஈரானுடைய சம்பவம், ஆஜர்பைஜானுடைய சம்பவம், கத்தாரினுடைய சம்பவம், சவுதியினுடைய சம்பவம் நம்மளுக்கு உணர்த்தி காட்டுது. கசாவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அயோக்கிய வாரியம், அவங்க பேர் வச்சிருக்கிறது அமைதி வாரியம், அதுல இருக்கக்கூடிய குஷ்னர் அப்படின்னு ஒருத்தன், அதை வேற மாதிரி சொல்லணும், ஏன்னு சொன்னா அதை சொல்றப்ப கூட சொல்ல கோவம் வந்துடும், ஏ இப்படிலாம் பேசுறேன்னு. அந்த குஷ்னர் என்ன தகவல் சொல்றான்னு பாருங்க.
பலஸ்தீன மக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த பூமியை ஆள்வதற்கு தகுதியற்றவங்களாம். யாரு தகுதியை பத்தி பேசுறாங்க? இந்த குஷ்ணர் யார் தெரியுமா? இவர் ட்ரம்பினுடைய மருமகன். எந்த Trump? புளோரிடால மால்டா ஏறுங்கிற அந்த அவங்களுடைய அரண்மனையில பதினாலு வயசு புள்ளைய பக்கத்துல வச்சு, ஜெப்சின் கூட்டு வந்த பதினாலு வயசு புள்ளைய பக்கத்துல வச்சு இந்த புள்ள நல்லா இருக்கு அப்படின்னு அசிங்கமா பேசினவருடைய மருமகன் சொல்றாரு. என்னன்னா, பலஸ்தீன மக்களுக்கு தகுதி இல்லையா? ஆமாப்பா, உங்களை மாதிரி தகுதிகள் அவங்களுக்கு இல்ல. அமெரிக்காவுல இவர் தான் என் தகப்பனா டிஎன்ஏ செக் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மக்கள் கிடையாது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு தகுதியானவர் என்று சொன்னா, எல்லா குண்டடி படும் போதும் கூட அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரிகள் ஹிஜாப கணிந்து நீங்க பார்க்கவே முடியாது. தலையில போடக்கூடிய அந்த முக்காடை அடிப்பட்ட நிலையில கூட அணிந்து கொண்டு வரக்கூடிய அளவுக்கு தகுதி உள்ள மக்கள். அந்த மக்களை இன்னைக்கு இந்த குஷ்ணருங்கிறவன் சொல்றான், இவன் அமைதி வாரியத்தினுடைய தலைவரா. இன்னைக்கு அமைதி வாரியம் சொல்லி காசாவுல ஒரு அமைதி வாரியத்தை அமைச்சிருக்கிறாங்க. அதுல எவமெல்லாம் இருக்கிறான், எவன் வரவே போறவன்லாம் நிர்வாகியா போட்டிருக்கிறான். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிஜேபி ஆள் சேர்க்கறதுக்காக ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த இடத்துல போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ண சம்பவம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. வர்றவன் போறவன், நொண்டி நொடசலு, ஓட்ட உடசலு, இதையெல்லாம் போட்டு வைப்பாங்கல்ல. அது மாதிரி இவங்க ஒரு வாரியத்தை அமைச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன? அமைதி வாரியம். அதுல வந்து டெக்னிக்கல் குரூப் இருக்கும். அதுக்குள்ள பல பேர் பொறுப்பாளரா இருக்கிறாங்க. அதுல வேர்ல்டு பேங்கினுடைய அஜய் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம துருக்கியினுடைய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் இருக்கிறாரு. கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி இருக்கிறாரு. இப்படி பல பேர் அந்த வாரியத்துல இருக்கிறாங்க. சரி, இப்ப அந்த வாரியம் என்ன செய்ய போகுது? அந்த வாரியம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஆட்சி திறன் மேம்பாட்டை உருவாக்குவாங்களாம். பிராந்தியத்துல அரசியல் ரீதியா உறவுகளை கொண்டு வருவாங்களாம். அது மாதிரி முதலீட்டு ஈர்ப்பை செய்வாங்களாம். முதலீட்டு ஈர்ப்பு கவனிங்க, நீங்க முதலீட்டு ஈர்ப்பு ஏன் முதலீட்டு ஈர்ப்புன்னு சொல்றாங்க? இந்த குஷ்ணர்னு ஒருத்தன் சொன்னேனா இல்லையா, ட்ரம்பினுடைய மருமகன், அவன் சொல்றான், காசாவினுடைய கடற்கரையில நிறைய வளங்கள் இருக்கு, அங்க ஆட்டைய போடணும். வெளிப்படையா பேசுறாங்க. இந்த குஷ்ணரும் அந்த வாரியத்தினுடைய ஒரு உறுப்பினராம். அதே மாதிரி டோனி பிளேயர் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஈராக்ல இல்லாத அணு ஆயுதம் இருக்கிறதா சொல்லி போர் புரிஞ்சு பல பேரை கொண்டு சதாம் ஹுசேனை தூக்கிலிடுவதற்கு இந்த டோனி பிளேயர் ஒரு காரணமா இருந்தார். பிரிட்டனுடைய பிரதமர், முன்னாள் பிரதமர். அந்த டோனி பிளேயரும் வாரியத்தினுடைய தலைவரா இருப்பாரா. இவங்க எல்லாம் தலைவரா இருந்து அங்க கசாவுல போய் என்ன வேலை செய்வாங்க? என்ன வேலை செய்வாங்கன்னா, ஹமாஸ் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்க நாங்க பிராந்தியத்துல வந்து ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போறோம், ராணுவமயமாக்குதல் போறோம், இப்படின்னு பல பேரை நீங்க பாத்தீங்கன்னா ஜெப்ரீஸ்னு ஒருத்தர் கொண்டு வந்திருக்காங்க. அவர் எதுக்குன்னா அவர் ராணுவமயமாக்குதலை மட்டும் பார்ப்பாராம். இப்படி பல பேர் அதுக்குள்ள கொண்டு வந்து அங்க ராணுவமயமாக்குதலான வேலைகள்ல அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல இந்த குழுவை பற்றி நம்ம சொல்லுவதை விட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆசிஸ் பிரவுர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு. இந்த குழு எப்படி தெரியுமா?
இந்த குழுல சேர்றதுக்கு ஆளுக்கு என்ன தெரியும் தெரியுமா வேணும்? மக்களை ஜெனோசைடை வந்து ஆதரிக்கிறவனா இருக்கணும் அவன். அதே மாதிரி Gaza மக்களுக்கு எதிரான குரல் கொடுக்கிறவனா இருக்கணும், அமெரிக்காவுடைய அடிமையா இருக்கணும். இவன்லாம் அந்த குழுல சேர்ந்துக்க முடியும். அதே மாதிரி அந்த Gaza வாசிகளை ஆளுவது யாராக இருக்க முடியும்னு சொன்னா அவர் சொல்றாரு, உண்மையிலே பலஸ்தீன மக்களை ஆளுவது பலஸ்தீன மக்களாகத்தான் இருக்க முடியும், வெளிநாட்டு மக்கள் வந்து ஆளுவதற்கான வாய்ப்பே கிடையாது என்று சொல்லி அவருடைய எதிர்ப்பை இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஒரு நாட்டினுடைய மக்களை அந்த நாட்டினுடைய மக்கள் ஆளுவதுதான் மிக சரியாக இருக்கும், அதுதான் யதார்த்தமானதாக இருக்கும், அதுதான் அந்த இடத்துல மக்களுக்கு ஒரு நன்மையாக இருக்கும். அதையும் தாண்டி வேறொரு திருப்பி ஏற்பட்டால் உலகத்தில் நடந்த பல்வேறு விபரீதங்கள் தான் இங்கே நடக்கும் அப்படிங்கறதுதான் யதார்த்தமான கள நிலவரமா இருக்குது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு Gaza மக்களுடைய உண்மையான நிலையை பிறருக்கு அறிவதற்காக இந்த வீடியோ நீங்க அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Pettai T V Hajj Umrah service உங்கள் உம்ராவை முழு இபாதத்தில் கழித்து முறையான வழிகாட்டலுடன் செய்வோம். மக்கா மதினாவில் ஹரமுக்கு மிக அருகில் தங்குமிடம், தரமான தமிழக உணவு, ஒவ்வொரு வேளையும் இரு வகையான உணவு வகைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை பார்வையிடலாம். இவை அனைத்தும் முழு மன திருப்தியுடன் முழுமையான இபாதத்தில் மிக குறைந்த விலையில் செய்திட கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.